அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆடி மாதத்துடைய தேய்பிறை பஞ்சமி. நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், கஷ்டங்கள், பயங்கள், மனக்குழப்பங்கள், தோல்விகள், இந்த எல்லா பிரச்சனையும் தீர்வதற்கான மிக உகந்த வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா பஞ்சமி வழிபாடு தாங்க. திதியிலே வரக்கூடிய ஐந்தாவது திதி தான் பஞ்சமி. வாராகி அம்மனுக்கு உரிய நாள். இந்த நாளானது வெற்றியை தரக்கூடிய திதி. அதே மாதிரி பெண் தெய்வ வழிபாடுகளும் பெண் தெய்வத்துடைய அருள் பெறுவதற்கும் ஏற்ற நாள்னா இந்த பஞ்சமி நாள் தான். அதுவும் அம்மனுக்கு உரிய இந்த ஆடி மாதத்தில் பெண் தெய்வமான நம்ம வாராகி வழிபடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி நாளை வந்திருக்கக்கூடிய இந்த ஆடி பஞ்சமி நாளில் நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே, இந்த கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், இந்த பணம் பற்றாக்குறை, வருமானம் பெருகுவதற்கு வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜி, இது எல்லாம் போவதற்கு அற்புதமான ஒரு தாந்திரிக பரிகார முறை தான் இன்றைக்கி இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட். ஆனால் இந்த ஒரு இலை மட்டும் உங்கள் கையில் நாளை கிடச்சிட்டா போதுங்க. கண்டிப்பாக உண்மையிலுமே நம்ம குடும்பத்தில் நல்ல ஒரு நல்ல காலமே பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த இலைக்கு அவ்வளோ ஒரு மகத்துவங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். ஆடி மாதத்தில் முழுக்க முழுக்க அம்பாளுக்கான எல்லா நாள்கள், அந்த திதி, நட்சத்திரம் அப்படி எல்லாமே விசேஷமாக இருந்தாலுமே இந்த வரக்கூடிய பஞ்சமி திதியானது ரொம்ப கூடுதலான விசேஷம். ஏன்னா இது வாராகி அம்மனுக்கு உரிய ஒரு திதியாக நம்ம கருதப்படுது. வாராகி அம்மன் பார்க்கறதுக்கு வந்து ஒரு உக்கிரமான ஒரு ரூபமாக அப்படி பார்க்கறதுக்கே நிறைய பேர் கொஞ்சம் பயப்படுவாங்க. அப்படி பார்க்கறதுக்கு அந்த உருவங்கள் அப்படி இருந்தால் கூட ஒரு தாயை போல, ஒரு குழந்தையை போல ஒரு இலகிய மனம் கொண்டு கேட்கும் வரங்களையெல்லாம் நமக்கு அருளக்கூடிய ஒரு காவல் தெய்வம் தான். ஏன்னா சப்த கன்னியர்களில் ஒருத்தராகவும் அம்பிகையுடைய போர்ப்படை தளபதியாகவும் இருக்கக்கூடியவள். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அம்பிகையுடைய அந்த திதி பஞ்சமி திதி நாளைக்கு வந்திருக்கிறது வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எந்த கஷ்டங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் பண கஷ்டம், மன கஷ்டம், இல்லை குடும்பத்தில் ஒரு மாதிரி சுச்சுவேஷனே சரியில்லை, வெளியில் சொல்ல முடியல சில விஷயங்களை அப்படின்னு எந்த கஷ்டங்களாக இருந்தாலுமே நமக்கு நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த பஞ்சமினால் எக்காரணம் கொண்டும் தவறவே விடாதீங்க. ஏன்னா நமக்கு ஆடி மாதம் இப்போ முடிவடைய போகுது. அப்படி முடிவடைய கூட நம்ம ஏற்கனவே ஒரு பஞ்சமி நீங்கள் வழிபட்டிருந்தாலுமே இந்த ஒரு பஞ்சமி தேய்பிறை பஞ்சமிங்கிறது நம்ம கஷ்டங்கள் எல்லாம் தீரணும், நம்ம வீட்டில் எல்லா பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு நம்ம நினச்சி வேண்டணும்னா நமக்கு உடனுக்குடனே கைமேல் பலன் கிடைக்கும்.
எப்பயுமே வாராகி அம்மனுடைய வழிபாடு ஒரு மாலை நேரத்துக்கு அப்புறம், அதாவது அந்தி சாய்ந்ததுக்கப்புறம் கொஞ்சம் இருட்டு வந்ததுக்கப்புறம் தான் இந்த வழிபாடுகள் செய்வதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் தாராளமாக ஒரு 8 மணி ஒரு 7:30 மணிக்கு மேலே நீங்கள் இந்த தீப வழிபாட்டை, இல்லாட்டி மாலையில் ஒரு 6:30 மணிக்கு அப்புறம் ஒரு இருட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு இந்த தீப வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த நம்முடைய பணப்பிரச்சனைகள் போகணும், இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு கஷ்டங்கள் இது எல்லாம் தீர்வதற்கு நாளைக்கு தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, உங்ககிட்ட அம்பாள் படம் இருந்ததுன்னா அந்த படத்துக்கு நம்ம மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு நம்ம வந்து தீபம் ஏற்றலாம். அப்படி நிறைய சில வீட்டில் வந்து இந்த வாராகி படம் வச்சுருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்க இந்த ஏற்றுகின்ற நம்ம தீபம் இருக்குது பார்த்தீங்களா, அதே நீங்கள் வாராகி தாயை நினச்சிட்டு உள்ளன்போடு வேண்டினாலே போதுங்க. சின்னதான ஒரு அகல் விளக்கு கூட போதும் நமக்கு. நம்ம சுவாமிக்கு என்ன வந்து நிவேதனமாக வைக்கலான்னா, உங்ககிட்ட என்ன இருக்கோ அவங்க எதுவாக இருந்தாலும் வைக்கலாம். அதாவது பூமிக்கு அடியில் விளையக்கூடிய அந்த கிழங்கு வகைகள், சக்கரவள்ளி கிழங்கு வைக்கலாம், உருளைக்கிழங்கு வைக்கலாம், இல்லாட்டி பானகம் வைக்கலாம், இல்லாட்டி மாதுளம்பழம் உரித்து நீங்கள் வைக்கலாம். அது மாதிரி அம்பாளுக்கு ஏதாவது நீங்கள் வைக்கலாம். அப்படி ஒன்றுமே இல்லாட்டி கூட உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது நம்ம உலர் திராட்சைகள், கல்கண்டு அது மாதிரி வச்சா கூட போதும். நாளைய தினம் சின்னதான ஒரு தட்டில் வந்து நம்முடைய கஷ்டங்கள் தீருவதற்கு, குறிப்பாக நம்முடைய இந்த பணப்பிரச்சனைகள்லாம் தீரணும், நல்ல செல்வ வளங்கள் குடும்பத்தில் வரணும் அப்படிங்கிறதுக்காக உங்கள் வீட்டில் செம்பருத்தி இலை இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அந்த இலையை மட்டும் பறிச்சுட்டு அதற்கு கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சுட்டு அதற்கு மேலே இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி செம்பருத்தி இலை இல்லாட்டி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சாதாரண ஒரு அகல்ல நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டுட்டு ஆத்மார்த்தமாக வஜ்ரகோஷம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, இந்த ஒரு வார்த்தையானது நாளைய தினம் உங்களால் எவ்வளவு தூரம் நம்ம நீங்கள் மனசுக்குள்ளே உங்களுக்கு பிரார்த்தனைகள் ஏதாவது இருந்ததுன்னா வேண்டிட்டு இந்த வஜ்ரகோஷங்கிற ஒரு வார்த்தையை நம்ம உச்சரிக்க உச்சரிக்க அம்பாளுடைய அனுகிரகமானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த வார்த்தைக்கு அவ்வளோ ஒரு நமக்கு ஒரு மகத்துவம் இருக்குங்க. அதனால் நாளைய தினத்தில் இந்த வஜ்ரகோஷங்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்ல மறக்கக்கூடாது. ஓம் வாராகி தாயை போற்று, இல்லாட்டி வாராகியுடைய உங்களுக்கு எளிமையான மந்திரங்கள் என்ன தெரிஞ்சாலுமே நாளைக்கு இந்த வழிபாட்டில் நீங்கள் சொல்லி உங்களுடைய கோரிக்கைகள் வைக்கலாம். அதே மாதிரி நமக்கு நாளைக்கு இந்த ஒரே ஒரு இலை, அதாவது கற்பூரவள்ளி இலை, நம்ம தொடர்ந்து இப்போ பல பதிவுகளில் கொடுத்துட்டு வரோம். ஒவ்வொரு முறையும் பஞ்சமி திதிக்கு கொடுத்துட்டு வரோம். இந்த கற்பூரவள்ளி இலை இருக்குது. நம்ம நிறைய பேர் குழந்தைங்க இருக்க வீட்டில், கொஞ்சம் பெரியவங்க இருக்க வீட்டிலலாம் இந்த செடி வச்சுருப்போம். ஏன்னா இந்த ஒரு செடி நம்ம வீட்டில் இருந்ததுனாலே அந்த இடத்துல வந்து நெகட்டிவ் எனர்ஜியே இருக்காதுங்கிறது தான் ஐதீகம். எதிர்மறை எண்ணங்கள் இல்லை எதிர்மறையான வேற ஏதாவது கண் திருஷ்டி, இந்த பொறாமை, இந்த ஏவல், பில்லி, சூனியம், அது மாதிரி நெகட்டிவ்ஸாக எதுவும் இருந்தாலுமே இந்த செடி ஒரு வீட்டில் இருந்ததுன்னா நம்ம வீட்டுக்குள்ளே நமக்கு அது வந்து உள்ளே வர விடாதாம். அதை தடுக்கிறதுக்கான ஒரு சக்தி இந்த ஒரு செடிக்கு இருக்குன்னு ஒரு ஐதீகங்கள் இருக்குது. அதனால தான் எல்லாருடைய வீட்லேயுமே நம்ம வாஸ்து பிரகாரம் இந்த ஒரு செடியை வைங்க, வீட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறோம். அப்படிப்பட்ட இந்த செடியை வந்து நீங்கள் நார்மலாக இதுக்கு வந்து ரொம்ப தண்ணி தேவைப்படாது. நம்ம தண்ணி நம்ம விடுறப்ப அந்த செடிக்கிட்ட அந்த இலைகள் கிட்ட நம்முடைய கடன் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு மெதுவாக நம்ம சொல்லி இப்படி கோரிக்கைகள் வச்சுட்டு நம்ம தண்ணி ஊற்றி அதை பராமரிக்கிறப்ப கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் ரொம்ப சீக்கிரத்தில் தீருங்கிறது ஒரு ஐதீகம் இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணாட்டி கூட ஒவ்வொரு தடவையும் அந்த செடிக்கு நீங்கள் நம்ம காலையில் தண்ணி ஊற்றுவோம் பார்த்தீங்களா, அப்படி தண்ணி ஊற்றுறப்ப அந்த செடிக்கிட்ட போகிறப்ப இந்த ஒரு வார்த்தை மட்டும் நம்ம செடிக்கிட்ட பேசுங்களேன். ஏன்னா செடிகளுக்கு இது மாதிரி அந்த உள் வாங்கிக்கிற திறன் இருக்குன்னு சொல்லப்படுது. அதனால் செடிக்கிட்ட இந்த ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி உங்கள் பிரச்சனைகள் தீரணும்னு சொல்லிட்டு கோரிக்கைகள் வச்சுட்டு நீங்கள் இது மாதிரி தண்ணி ஊற்றி பராமரித்து பாருங்கள். கண்டிப்பாக குடும்பத்துடைய கடன் சுமை குறைந்து வருமானங்களானது பெருகுவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக நமக்கு இந்த இயற்கையும் இந்த செடியும் பிரபஞ்சமும் நமக்கு அமைத்து கொடுக்குங்க. நாளை தினத்தில் இந்த ஒரு செடியிலேருந்து ஒரே ஒரு இலை உங்களுக்கு கிடைச்சா கூட போதும். இது என்ன தாந்திரிகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தில் ஒரு மாதிரி கெட்ட ஒரு நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே போகும், இந்த கண் திருஷ்டிகள் போகும். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு வருமானங்கள் பத்தலை, கடன் சுமைகள் எவ்வளவு சம்பாதிச்சாலும் கடன் பிரச்சனை தீரவே மாட்டேங்குது, பணம் கொஞ்சம் பெருக்குனா நல்லாயிருக்கும், சேமிப்பாக அது மாறினா நல்லாயிருக்கும், வீட்டில் எல்லாருமே ஒவ்வொருத்தங்க ஒரு மாதிரி நெகட்டிவாக இருக்காங்க, சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, அப்படி ஒரு பாசிட்டிவிட்டி எங்கள் வீட்டில் இல்லை அப்படி யாரெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ இந்த ஒரே ஒரு தூபத்தை மட்டும் உங்கள் வீடு ஃபுல்லாக காமிச்சாலே போதும். இது நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை பண்ணலாம், இப்படி பஞ்சமி நாட்களில் பண்ணலாம், இல்லாட்டி 15 நாட்களுக்கு ஒரு முறை, மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் ரெகுலராக ரொட்டீனாக செய்ய செய்ய நமக்கு வீடே நல்ல ஒரு தெய்வீகமாக நல்ல கோவிலாக மாறி நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கும். இதுக்கு சின்னதான ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க, இல்லாட்டி ஒரு அகல் எடுத்துக்கோங்க. ஒரு அகலில் ஒரே ஒரு இலை மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. இதில் என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா 3-3 மொட்டு உடையாத கிராம்பு எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் சமையலுக்கு உபயோகப்படுத்துகின்ற அந்த கிராம்பை நீங்கள் எடுத்துக்கலாம். மொட்டு மட்டும் உடையாமல் நல்ல கண்டிஷனில் இருக்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இதோடு கூட சேர்ந்து பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் இப்போ பதிவு பதமாக பார்க்குறோம். பச்சை கற்பூரம் எங்கள் வீட்டில் இல்லை, கட்டி கற்பூரம் தான் இருக்குன்னா தாராளமாக அந்த கற்பூரத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த ஒரு தீபத்தை நம்ம வந்து ஒரு சாம்பிராணி கால்லையோ இல்லாட்டி வேறு ஏதாவது பித்தளை தட்டிலையோ வச்சுட்டு அதனுடைய புகையானது நமக்கு வீடு ஃபுல்லாக பரவணும். சாமி ரூமு, உங்கள் வீட்டில் எத்தனை ரூம் இருக்குது, அடுப்படியில், ஹாலில், கிச்சன், வேறு எங்கெங்கெல்லாம் ரூம் இருக்கோ அந்த வீட்டோட எல்லா இடத்துலையும் மூலை முடுக்க ஃபுல்லாகவே அதனுடைய அந்த புகை அப்படி பரவுற மாதிரி காமிக்கணும். ஏன்னா நமக்கு அந்த இலை, கற்பூரவள்ளி இலை, அது மேலே வச்சுருக்கக்கூடிய பச்சை கற்பூரம், அதோடு கூட இந்த கிராம்பு, இந்த மூணும் சேர்ந்து எரிய எரிய அதனுடைய வாசமானது நல்ல ஒரு தெய்வீக மனமாக இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம வீடு ஃபுல்லாக பரவி இருக்குங்க. நமக்கே இந்த பணம் வருவதற்கான ஏதாவது தடைகள் இருக்குது, பிளாக்ஸ் இருக்குன்னா கூட அந்த தடையை வந்து முறியடிக்கிற சக்தி இந்த ஒரு தூபத்துக்கு இருக்கிறதா நம்பப்படுது. அதனால் நம்பிக்கையோட நாளைய தினத்தில் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் வந்து மறக்காமல் இந்த தேய்பிறை பஞ்சமி நாளில் பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனைக்கு நம்ம 100% முற்றுப்புள்ளி வைப்பீங்க. கண்டிப்பாக பணமானது பல வழியில் வரும்.
நமக்கு வந்து வருமானங்கள் பெருகுவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக நம்ம கும்பிடுகின்ற அந்த வாராகி அம்மனும் சரி, இந்த செய்யக்கூடிய இந்த தாந்திரிக பரிகாரமும் நிச்சயம் கை கொடுக்கும். நம்பிக்கையோடு நாளை தினம் பண்ணுங்க. நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் வஜ்ரகோஷம் இல்லாட்டி வாராகி தாயே போற்றுங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. நிச்சயம் வாராகி அம்மனுடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. நிச்சயம் இந்த பதிவானது உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.